ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. தினமும் ஞானிகளை நோக்கி பூஜை செய்யுங்கள். பூஜையும் புண்ணியமும் தான் நம்மை கடைத்தேற்றும் இரு காரணிகள்.
தலைவன் ஆசி பெற வேண்டும் என்றால் மாதம் 5 பேத்துக்கு அன்னதானம் செய். தலைவன் ஆசி பெற என்றால் காலை மாலை தியானம் செய்தே ஆக வேண்டும். தலைவன் ஆசி பெற என்றால் திருக்குறளோ திரு அருட்பாவோ திருமந்திரத்தை படிக்கத்தான் வேண்டும். படிக்க விட மாட்டேங்குதே பாவி, நான் போய் மூட்டிக்கிட்டு கிடறானா, போய் மூட்டிக்கிட்டு போ, நரகத்தை கடந்துடுறா, நரகத்தை கடந்துட்டு போ. என்னப்பா நீ உனக்கேதோ இதுவே பிடிக்கலையே, திருமந்திரத்தை 10 நிமிஷம் படிக்கப்போ அருட்பா பெரியவன் நூல் அல்லவா? எவன் உள்ளத்தால் பொய்யாது உலகன், உள்ளத்தை தூய்மைப்படுத்தியவன், காமத்தை வென்றவன், பொருளாட்சி வென்றவன், விகாரமற்றவன், கொனைக்கடையெல்லாம் பொடி பொடியாக்கினவன் எழுதிய நூல்கள் thirukkural வந்தது அருட்பாலாம். படிப்பையோ பாவி, அது பற்றி சிந்திக்கதான் ஒன்று முடியுமா? கேட்க மாட்டியே, கேட்க விடுமா உன்னை? எப்படி தான் உள்ளத்தால் பொய்யாது ஒழுகிறது, எப்படி உலகத்தால் உள்ளத்தால் இருக்குன்னா? இதெல்லாம் மிகப்பெரிய போராட்டத்தில் இருக்குது இந்த மனம், மிகப்பெரிய போராட்டம். அப்போ மிகப்பெரிய போராட்டம் எப்படி செய்யணும்? நீ சிறு சிறு முயற்சியை எடு, பெரிய போராட்டம் இல்லை, திடீரென்று தாண்ட முடியாது. யாருமே பெருமாமலைக்கு போனால் 2000 படி மேலே கடந்து தான் போகணும். அணு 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 அணுவாக பேசி நல்ல சிந்தனை, நல்ல செயல், சான்றோர் நட்பு, தினம் தியானம் படுத்தல், தினம் திருமந்திரம் கேட்டல், இப்படியே பாடல் கேட்கிறது. இப்படி பாடல் கேட்டாலே வினை தீரும். அருள்பாவு திருமந்திரத்தை பாடலுக்கு ரசித்து கேட்டாவே வினை தீரும். இங்கே ரசிக்க விடுமா ஒன்று? அது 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 அந்த பாட்டை கேட்கும்போது ருசிக்கும், இது கசக்கும். இதுதான் அவனுடைய வினை. அப்போ இப்படி உள்ளத்தால் பொய்யாது ஒழுகுன்னா. ஆக ஞானிகள் இப்படிதான் வாழ்ந்திருக்கிறார்கள், தொடர்ந்து செய்து பாடுபட்டிருக்கிறார்கள், போராடி இருக்கிறான். யாரோடு போராடி இருக்கிறான்? வினையோடு போராடுகிறான். வினை என்பது என்ன? உனக்கு தான் தீமை எது எது உண்டு பண்ணும், அது வினையோடு போராடி இருக்கிறான். வினை என்பது மனமாக இருக்கு, மனைவியாக இருக்குது, பிள்ளைகளாக இருக்குது, தாய் தந்தையாக இருக்குது, பகையாக இருக்குது, வறுமையாக இருக்குது, நோயாக இருக்குது. வினை போராடிக்கிட்டே இருக்கிறான். போராட்டம் வேண்டும், தொடர்ந்து போராடி இருக்க வேண்டும். ஒரு தொடர்ந்து ஒரு சிற்பம் செய்ய வேண்டால், கற்சிலை செய்ய வேண்டால் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சுத்தியில் அடிபட வேண்டும். சுத்தியில் அடிபடாமல் ஒரு சிற்பம் ஆகாது, ஒரு சிலையை உருவாக்க முடியாது. அது மாதிரி மனம் என்று சொல்லப்பட்ட கரடுமுரடான இந்த கருங்கல்லை உடைத்து உடைத்தெறிய வேண்டும். அது இப்படியா எந்த சுத்தியில் கொண்டு உடைக்கணும்? புண்ணியமும் பூஜை என்ற சுத்தியில் கொண்டுதான் அந்த மனசை கருங்கல்லை உடைத்தெறிய வேண்டும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.